தேலும் தேரையும் இருக்குது. என்ன இருக்கு? தேலும் தேரையும் இருக்குது. இப்ப இது ரெண்டும் என்ன பண்ணணும்னா ஒரு ஆத்தை கிராஸ் பண்ணி போகணும். ஒரு ஆறு தாண்டி போய் ஆகணும். இப்ப போகும்பொழுது ரெண்டு தேலும் தேரையும் ஒன்னா சேர முடியுமா? சேர முடியாது. விஷயம் புரிஞ்ச? தேலும் தேரையும் ஒன்று சேர முடியாது. ஆனா ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அந்த ஆற்றை என்ன பண்ண முடியும்? கடக்க முடியும். சரியா? சரி. இப்போ தேள் வந்து சொல்லுது, தேரை கிட்ட கேக்குது, ஹெல்ப் கேக்குது, லிஃப்ட் கேக்குது. இப்போ தேரை என்ன சொல்லுது?
நீ எனக்கு கொட்டிடுவீங்க.
நீ என்ன கொட்டிட்டுனா நான் செத்து போயிருவனே, நீ என்ன கொட்டிட்டா நான் செத்து போயிருவேன், அப்புறம் நான் எப்படி உன்னை கூட்டிட்டு போறது அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு தேள் என்ன சொல்லுது? நான் உன்னை கொட்டிட்டுனா நானும் தானே சேர்ந்து தண்ணியில செத்து போயிருவேன், அப்புறம் எப்படி நான் உன்னை கொட்டுவேன்? நான் உன்னை கொட்ட மாட்டேன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம்? போகலாம். பாதி தண்ணி வந்த உடனே இந்த தேள் என்ன பண்றச்சான்? டப்புன்னு கொட்டிருச்சான் தேரைய. கொட்டிட்டு உடனே இப்ப தேரை கேக்குது, ஏன் என்னை இப்படி பண்ணிட்ட, எதுக்காக என்ன கொட்டின அப்படின்னு. ஐயோ நான் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், ஆனா என் பழக்க தோஷம் கொட்டுறத்தானே, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ என்ன ஆயிடுச்சு? தேரையும் செத்து போச்சு, தேளும் தண்ணியில மிதங்கி செத்து போச்சு. தேளுடைய சுபாவம் தான் உங்ககிட்ட என்கிட்ட இருக்குது. தேள் எப்படி தன்னால கொட்டுறதை நிறுத்த முடியலையோ அது போல நம்மளால பாவம் செய்கிறதையும் நிறுத்த முடியல. அப்ப நான் தேளை போலதான் இருக்கிறேன். நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்யறேன்.
இருக்கிறதே
எனக்கு விருப்பம் தான் பாவம் செய்யக்கூடாதுன்னு, ஆனாலும் என்னால என்ன பண்ண முடியும்? என்ன மீறி நான் வெறுக்கிற அந்த பாவத்தையே நான் என்ன பண்றேன்?
செய்கிறேன்.
செய்யறேன். அப்ப தேளுக்கு கொட்டக்கூடாதுன்னு தான் எண்ணம். அது எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணிச்சு, ஆனாலும் அது என்ன சுபாவம், அதனுடைய குணம் என்னது? கொட்டுறதுதான்.